meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது பிரியர்கள் அறுவருக்கு அம்பார மேல் நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கிய சம்பவம் தான் முதற் செய்தி. மது பிரியர்களுக்கு எதுக்கு மரண தண்டனை அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லையா? 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி அது. இந்த 6 பேரும் குறித்த பிரதேசத்துல நல்லா சாராயத்தை குடிச்சிட்டு டான்ஸ் அடிச்சிருக்கிறாங்க, கூத்து போட்டிருக்கிறாங்க, தகராறு பண்ணிருக்கிறாங்க. ஏதோ நல்ல மனிதர் 2 பேர் அதை பார்த்துட்டு, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க, இது நல்லமில்லையே, பப்ளிக் பிளேஸ், சிறுவர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க போல. இதை தாங்கிக் கொள்ளாத இந்த காடையர்கள் தான் இந்த குறித்த 2 நபர்களை பயங்கரமாக தாக்குதல் நடத்தி சொந்த வாகனத்தை ஏற்றி படுகொலை செய்த சம்பவத்துக்கு தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. குடி குடியை கெடுக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்ப ஆயுள் முழுதும் மதுபானத்தை வாயில வைக்க முடியாத அளவுக்கு இப்ப சிறையில காலத்தை கழிக்கின்ற சூழல் உருவாகி இருப்பது என்பது இந்த சூழ்நிலையில இந்த காலகட்டத்துல மரண தண்டனை தீர்ப்பு வந்தது என்பது ரொம்ப ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, அரசும் போதைப் பொருளுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக அப்படின்னு ஒரு செயற்திட்டத்தை செஞ்சுட்டு வர இந்த சந்தர்ப்பத்துல இந்த தீர்ப்பு மக்களால் ஆதரிக்கப்படுறதாகவும் பார்க்கப்படுது. குடிப்பீங்களாம், தட்டி கேட்டா தண்டிப்பீங்களாம், கூடவே வாகனத்தேத்தி படுகொலையும் செய்வீங்களாம். அவ்வளவு மது மீது காதலோ இப்ப சிறை மீது உங்களுக்கு காதல் வர அளவுக்கு இப்ப உள்ள வச்சு சம்பவம் பண்ணுவாங்கன்னு மட்டும் தெரிய வருது. இந்த 6 பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித் பிரசன்ன குமார, பிரியந்த கருணா திலக, நாமல் சஞ்சீவ, ருவன் குமார, வசந்த விதுரங்க ஆகிய அறுவருக்கும் தான் மரண தண்டனை தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்குது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலி சிறைச்சாலை ஒரு மசாஜ் சென்டராக, ஒரு கம்யூனிகேஷனாக மாறி வந்த கதை இப்போது சமூக ஊடகங்கள்ல ஒரு காணொளி பரவியதை பார்க்க முடிந்தது. இதுதான் சிறைச்சாலையினுடைய கண்டிஷன், சிறைச்சாலையுடைய அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கு அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இது இப்போது பெரும் பேசுபொருளாக வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சம்பவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு நபர் கால் மேல கால் போட்டு டிக்டாக், Facebook இப்படி எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறத பார்க்க முடிந்தது. இந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலி சிறைச்சாலையில சி செல்லில் அடைக்கப்பட்டிருக்கிறவர், பாதாள உலக குழுவை சேர்ந்தவர், பயங்கரமான போதைப் பொருள் வர்த்தகத்துல ஈடுபடுறவர், குற்றம் அப்படின்னு சொல்லி உள்ள கொண்டு வந்தாங்க. இவர பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனித் நிர்மால் என்று சொல்லப்படுகின்ற கடியா. கடியான பட்ட பேர் வந்தாலே உங்களுக்கு தெரியும் இவர் யாராக இருப்பாருன்னு சொல்லி. 074 28 31 029 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துல தான் வெளியில அவருடைய போதை வர்த்தகத்தை தங்கு தடை இல்லாம செய்து வருவதாகத்தான் இப்போது இவருக்கு எதிரான விஷயங்கள் பேசப்படுது.
மற்ற நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய சகாவாக கருதப்பட்டவர். அந்த சிறைச்சாலைக்குள்ளே போதைப் பொருட்களை வியாபாரம் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாராம். தன் சொகுசு வாழ்க்கையை வாழ்றதுக்கு உள்ளுக்கு பல கைதிகளை வச்சு மசாஜ் எடுக்கின்ற ஒரு சூழலும் உருவானது. இவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரசன்னா என்று சொல்லப்படுகின்ற எந்தா. என்னடா இது கொடுமை, சிறைச்சாலையா இல்ல மசாஜ் சென்டரா? டிக்டாக் வேணுமா, Facebook வேணுமா, யூடியூப் வேணுமா, எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்காங்க. இப்ப என்னன்னா, வெளியே இருந்து குற்றம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிதான் உள்ள பிடிச்சு போட்டாங்க. ஆனா கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் பணத்துல இலவசமான உணவு, கரண்ட் பில், தண்ணி பில், வசதி வாய்ப்பு, பாதுகாப்போடையே அந்த குற்றங்களை வெளியில செய்யறாங்களா இருந்தா எதுக்கு உள்ள வச்சு செலவழிக்கணும்? வெளியே விடுங்களே, அவங்களோட பாட்டுல அவங்க குற்றங்களை செஞ்சுட்டு போகட்டும். உள்ள இருந்து போதைப் பொருளை கடத்துறான், உள்ள இருந்து வெளியில படுகொலை செய்யறான், பல்வேறு திட்டங்களை வகுக்கிறானாக இருந்தா எதுக்கு உள்ள பிடிச்சு பாதுகாப்பு, எதுக்கு உணவு, பொதுமக்கள் வரி பணத்துல எதுக்கு இவங்களுக்கு செலவழிக்கணும் அப்படின்ற கேள்வி நியாயமானதாகத்தான் தென்படுது. அவ்வளவு தூரம் சிறைச்சாலை அதிகாரிகள் எல்லாம் பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. இது ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இப்படியான சூழல்ல இப்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில இருந்து கைது அச்சுறுத்தலை விட உள்ள போனா தங்கு தடை இல்லாம போதைப் பொருட்களை கடத்தலாம், கொலைகளை செய்யலாம் அப்படின்னு மனநிலை வந்துட்டா, இனி வந்து அந்த நீலக்கல் பஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் ரோட்ல போறவன் வாரவன்லாம் என்ன ஏத்துங்க சார், என்ன ஏத்துங்க சார், அங்க உட்கார்ந்த சாப்பாடு கிடைக்கும், ஓய்வு கிடைக்கும், மசாஜ் கிடைக்கும், போன் கிடைக்கும், உள்ள எந்த தொல்லையும் இல்லை, உள்ள இருந்து எல்லா விஷயத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீல பஸ்ஸும் பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்துற மாதிரி ஏறுங்கடாப்பா ஏறுங்கடாப்பா உள்ள போடுறோம், இல்ல போதும் சார் நான் போறேன்னும் போது அங்கிருந்து கோர்ட்ஸுக்கு வர வழியில இறக்கி விட்டுட்டு போகின்ற கலாச்சாரம் உருவானாலும் உருவாகும் என்பதுல ஐயம் இல்லை. நீங்க சிறைச்சாலையை சுத்தம் செய்யலைன்னா நாட்டுல கிளீன் srilanka அந்த ப்ராஜெக்ட் தோத்து போகும் என்பதுதான் யதார்த்தமான விடயம். இதுதான் இப்போது மக்கள் புலம்புகின்ற விடயம். எனவே குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, ஊன் கொடுத்து, உறக்கம் கொடுத்து, ஏன் மசாஜ் கொடுத்து, போன் கொடுத்து இப்படியான விடயங்கள் நடக்குமாக இருந்தால் மக்கள் பணம் இன்னும் விரயமாகுது, குற்றங்கள் குறையாது என்பதுதான் யதார்த்தமான விடயம். இது குறித்து நிச்சயமாக இதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் கூடுதலான கவனம் செலுத்தி இந்த ஒரு விடயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் meezantv-யினுடைய வினயமான வேண்டுதல். இதுக்கு மேல இன்னொரு விஷயம் உலாவ ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு போலீஸ் நிலையத்துல பொறுப்பதிகாரி OIC-ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவருக்கும் கசப்பு காய்ச்சுகின்ற ஒரு பஸ்ஸுக்கும் இடையிலான உரையாடல் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. சிரிப்பதா அழுவதா என்பது கூட தெரியல. அந்த உரையாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஓடிய கிளிப்பு வந்து இப்போது சமூக வலைத்தளங்கள்ல உலாவுவதை பார்க்க முடியுது. அதுல என்ன பேசப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போலீஸ் அதிகாரி இந்த OIC என்ன பண்றாருன்னா, இந்த கசப்பு காய்ச்சறவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, 7 பேர் விருந்தாளிகள் வராங்க, அவங்களுக்கு 2 ஹோட்டல்ல வந்து ரூம் புக் பண்ணணும், பாரிய அளவோட செலவு, எனக்கு இந்த தொழிலை வெறுத்து போச்சு, நான் தான் சாப்பாட்டுக்கும் பொறுப்பு, பாரிய செலவு என்பதனால் ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன பண்ணலாம், ஏதாவது செய்யலாமா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, செய்யலாமே செய்யலாமே, அதை பார்த்து செய்யலாமே அப்படின்னு சொல்லி கசுப்பு காய்ச்சறவர் சொல்றாரு. சரி, இப்போ உடனே தேவைப்படுது, போடலாமா எடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. நான் திங்கட்கிழமை இதை செஞ்சு தரவா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இல்ல இதை விட்டுட்டா வேற யாராவது ரூம்களை புக் பண்ணிடுவாங்க, அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதுக்கு பிறகு அவர் சொன்னாரு, அப்ப 50 தாரன் அப்படின்னு சொன்னாரு. 50 போதாதே, வார மாசத்துக்குரியதையும் தந்துட்டீங்கன்னா வார மாசம் நான் கேட்க மாட்டேன், அதை இதுல கழிச்சு கொள்வோம் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸா கேட்கிறாரு. இவர் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு சரி பார்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த விஷயம் முடியுது. அந்த ஒரு விஷயம் இப்போது வெளியில வந்திருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யார்கிட்ட பணம் கேட்கிறாரு? ஒரு கசுப்பு காய்ச்சறவன். எதுக்கு அவன் பணம் கொடுக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய தொழிலை தங்கு தடை இல்லாம சிக்கல் இல்லாம செஞ்சுட்டு போறதுக்கு தான் அவன் பணம் கொடுக்குறான். அதனால இந்த பணத்தை வாங்கினவர் இவனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த ஊர்வாசிகளோ அந்த கிராமவாசிகளோ இவனுக்கு எதிராக ஏதாவது கம்ப்ளைண்ட் அங்க சொல்லிட்டா இதை வாங்கி விசாரணை நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்பதான் தெரியுது இந்த நாடு இந்த இடத்துக்கு போறதுக்கு, குட்டிச்சுவராக மாறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற அரசு அதிகாரிகளுடைய செயற்பாடு என்பது தெரிய வருது. இது குறித்த விசாரணையும் நிச்சயமாக இதுக்கு பொறுப்பான அமைச்சர் முன்னின்று, அதுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மேலதிகாரிகள் முன்னின்று விசாரணை நடத்தணும். எந்த போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரி ஏன் இதை பண்ணினாரு, இந்த கசுப்பு காய்ச்சறவங்களுடைய விடயத்தையும் கருத்துல கொண்டு அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கட்டும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூக்குடு கண்ணாவுடைய சகா புத்திக் என்று சொல்லப்பட்டவர் தான் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இறந்தாரு. அவர் மீது காரையும் ஏற்றி தப்பி போனவங்க ஆவா குழுவை சேர்ந்தவங்க, பணம் பெற்றுவிட்டு தான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது தெரிய வந்திருக்குது. ஆவா குழு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை கேந்திரமாக கொண்டு பல்வேறு குற்றச்செயல்களை ஈடுபட்டு வந்தவங்க தான். இதனுடைய தலைவர் இப்போது இந்தியாவில் மறைந்திருப்பதாகவும் அவரோட பேர் வந்து பிரதீப் என்று சொல்லப்படுது. இவரிடம் தான் இந்த கன்றை கொடுக்கப்பட்டது. யாரு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழனி ஹிமோஷன் அப்படின்னு சொல்றவர் இந்தியால தங்கியிருந்து பல்வேறு போதைப் பொருள் வர்த்தகங்களை செஞ்சுட்டு வரவர். இவர் தான் இந்த பூக்குடு கண்ணாவனுடைய சகாவை போட சொல்லி சொன்னாராம். இந்த வகையில தற்போது ஆவா குழுவினுடைய 4 பேர் உட்பட மொத்தம் 6 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு பயன்படுத்திய வாகனம் வந்து ஒரு அரசியல்வாதியினுடையது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. கடந்த பிரதேச சபை தேர்தலை கொழும்பு நகர சபைக்காக வேண்டி போட்டியிட்டவர் இவர் தான். போட்டியிட்டு வெற்றியும் பெற்று அந்த பதவியை அவருக்கு கீழே இருக்கின்ற ஒருத்தர் கொடுத்திருக்கிறாரு. இவர் ஒரு சுயாதீன குழுவில் தான் போட்டியிட்டு இருக்கிறாரு. அந்த பதவியை கொடுத்துட்டு அவர் ஒதுங்கிட்டாரு. இந்த ஒரு நபர் தான் வந்து இந்த வாகனத்தை அவங்களுக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. சூட்டு சம்பவத்தை நடத்தியிருந்த வாகனத்தை கொட்டகல பகுதியில் வந்து கைவிட்டு விட்டு வெகனார் வாகனம் உள்ள ஏறி துப்பாக்கிதாரிகளும் அதுக்கு உதவி புரிந்த ஒத்தாசை புரிந்த ஆவா குழுவை சேர்ந்தவர்களும் பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து வத்தல பிரதேசத்தை தாண்டி போகும்பொழுது ஒரு வாகனத்தோட முட்டி மோதுவதற்கு எடுத்த முயற்சியின் போது போக்குவரத்து பிரிவுல சேவையாற்றிய PC Jayewardene இதை பார்த்ததுனால எதுக்கு வேகமா போகுது, ஏதும் குற்றம் செஞ்சுட்டு போறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்துல தனது மோட்டார் பைக்ல வந்து இவர் துரத்து பிடிச்சிருக்கிறாரு. பிடிக்கிற சந்தர்ப்பத்துல இவரையும் படுகொலை செய்வதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு பொருளை வந்து வீசுவதற்கு முற்பட்டாங்க. அந்த பகுதியை செக் பண்ணதுல தான் இதுக்கு பயன்படுத்திய துப்பாக்கியும் மெகசினும் அதுக்கு பயன்படுத்திய ரவைகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அதுல அந்த துப்பாக்கியில வந்து இருக்கின்ற இலக்கங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதுல வந்து துப்பாக்கிதாரிக்கு வயது வந்து 18 சொல்லப்படுது. அதே போல 26 வயது மதிக்கத்தக்க மற்றும் ஒரு யுவதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவவும் சென்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டவ அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க அனைவரும் வந்து உடனடியாக இந்தியாவுக்கு தப்பி போறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. விசாரணையில தெரிய வந்திருக்குது. இதுக்கு பின்புலமாக இருந்தது வந்து ஆவா குழு அப்படின்றது தான் இப்போது சொல்லப்படுது. எனவே இந்த ஆவா குழு பற்றிய விசாரணைகளை இப்போது போலீசார் தொடங்கி இருக்கிறாங்க. ஆவா குழு அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 2014ஆம் 15ஆம் 16ஆம் காலப்பகுதியில உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இவங்களுடைய பாங்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூரிய ஆயுதங்களால வெட்டுறது, குத்துறது, ஊடு பூந்து விட்டுறது, முறைச்சு பார்க்கறவனை வெட்டுறது, வாகனங்கள் எரிக்கிறது, அப்படியே பல்வேறு குற்றச்செயல்களை கடந்த காலங்களில் செஞ்சுட்டு வந்தாங்க. இவங்க யாரு என்ன ஏது என்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாமலே இருந்தது. இப்போதுதான் தெரியாத வந்து இவங்க பாதாள உலக குழுக்களோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் ஆவா குழு பற்றிய விசாரணைகளை இப்போது இந்த அரசு முன்னெடுக்குது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. tamil மக்களை சுற்றி இப்போது நடக்கின்ற விடயங்கள் வந்து ரொம்ப சிக்கலாக தெரியுது. அந்த மக்கள் பல்வேறு துன்பங்களோடும் துயரங்களோடும் யுத்தம் என்ற ஒரு கொடுமைக்கு பிற்பாடு இப்போது ஒரு வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்குள்ள இது போன்ற விடயங்கள் வந்து விழுவது என்பது ஆரோக்கியமற்ற ஒரு விடயமாக இருக்குது. எனவே இனவாதிகள் இதையே மிக பெரும் பேசுபொருளாக ஆக்கி அரசியல் செய்வதற்கான முனைப்பை எடுப்பார்கள். எனவே இது குறித்து அரசு கூடிய கவனம் செலுத்தணும். tamil மக்களும் புரிதலோடும் வாழ பழகிக்கொள்ளணும் அப்படின்றதுதான் meezantv வினயமாக வைக்கின்ற ஒரு விடயம். அரசு பாதாள உலக குழுக்களுடைய அட்டகாசங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கட்டும். ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத தேசம் உருவாகட்டும். அனைத்து இனங்களும் சந்தோஷகரமாக வாழ்கின்ற சூழல் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.